ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. நேற்று வந்து மார்ச் 4 சதீஷ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து விஷ் பண்ணுங்கன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு மேரேஜ் அனிவர்சரி. ஆனால் அவங்களோட ஒய்ஃப் பேர் ஹஸ்பண்ட் பேர் எதுவுமே மென்ஷன் பண்ணல. அதை விட நேற்று நான் விஷ் பண்ணலன்னு வேற அழுகுற மாதிரி இமோஜி சென்ட் பண்ணியிருந்தீங்க. தயவுசெய்து சாரி. நேற்று இருந்த மைண்ட் செட் அந்த மாதிரி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Belated wishes, sorry.
Sorry, happy very happy.
Happy wedding anniversary. ஹாப்பியாக இருங்க, அதிகமாக எதுவும் பேச வேணாம்.
நல்லா இருங்க.
சரி, ஹேமா அத்தை ஹாய்ன்னு சொல்லு.
சரி, ஹாய் சார்,
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க?
ம் சரி. அவங்களுமே ஒரு 3 நாளைக்கு முன்னாடியா இல்லை எப்போ அனுப்புனாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் என்னோடய பேர் சொல்லி அத்தைன்னு சொல்லி சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
அத்தை சொன்ன
இப்போ தேஜு சொல்லிட்டா நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி, ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி.
பெரிய நன்றி.
நேற்று நான் அழுததில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப போல்டாக என்ன பேசியிருந்தீங்க, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங். அதுக்கப்புறம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ண மாதிரி பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் நிறைய பேர் வந்து வீடியோவில் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் அழுததே இல்லை, நேற்று நீங்கள் அழுது பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஃபீலாக இருந்தது, நாங்களுமே அழுதுட்டோன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் ஒரு நன்றி கடன் பட்டிருக்கேன். எனக்கு இவ்வளோ சப்போர்ட் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப thanks. ஆனால் உண்மையாகவே நான் அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது, நானுமே ரொம்ப வீக்கு தான். நான் எல்லாத்துக்கும் அழுகிறவ தான். இங்கே வந்ததுக்கப்புறம் எதுக்கு இப்படி அழுகிறேன்னு ஒரு மாதிரி நான் அழுகிறதுக்கே வேல்யூ இல்லாத மாதிரி சில சுச்சுவேஷன்லாம் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நடந்திருக்கு. நான் மாறணுங்கிறதுக்காக அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணதுமே நிறைய சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் என்ன நடந்தாலும் அந்த லைவ்லேயே பார்த்துருப்பீங்க, அங்கே இடமெல்லாம் பெங்களூரில் வந்து இடமெல்லாம் கொஞ்சம் சரியில்லைன்னு சொன்ன உடனே நான் ஒரு மாதிரி பயந்துட்டேன். இருந்தாலும் என்ன பண்ணுறது, வேலைக்கு போகணும், தேவை இருக்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா நம்ம சமாளிக்கணும் அப்படிங்கிற உள்ள மனசு கஷ்டம் இருந்திருந்தாலுமே நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறவங்க முன்னாடி நம்ம அழுதோம், நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படின்னா நீங்களும் ரொம்ப அழுவீங்க. அதனால நம்ம தான் நம்மளை தேர்த்திக்கணும் இல்லைங்களா? நேற்று வந்து எல்லாருக்குமே ஒரு மிஸ்ஸிங் இருக்கும். நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணும்போது கூட அழக்கூடாது அழக்கூடாது நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருந்தேன். தேஜு வந்து அவங்க அப்பாவை விடுற மாதிரியே இல்லை. ஒரு நேரம் புரிஞ்சுக்குவா. 2-3 நாளைக்கு முன்னாடி சொல்லும் போதுமே அவ வந்து வேணாம் போகக்கூடாது, அப்பா என்கிட்ட தான் இருக்கணும் அப்படிதான் பேசுனா. சுத்தமாக நேற்று விடவே இல்லை. அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து நான் ரிட்டன் வந்து உங்ககிட்ட அழுதுட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அப்பா வேலைக்கு போயிருக்காருன்னு சொன்னாங்களா. நைட்டு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுமா, எனக்கு வந்து தொய்புரா சாப்பிடணும் போல இருக்குது. அந்த உளுந்தை விட நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். வர்ற வழியில் ஒரு சின்ன குழந்தை சாப்பிட்டுட்டு இருந்தது. அதனால் பார்த்துட்டு சொல்கிறா, நான் வந்து தோய்புரா சாப்பிட்ணும், அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுமா, அப்பா வாங்கிட்டு வர சொல்லுமா, நீயும் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற, நீயும் வீடியோ எடிட் பண்ணேன்னா என் கூட பேச மாட்டேங்கிற, நீயும் அந்த மாதிரி நான் வீடியோ எடிட் பண்ணும்போது சில நேரம் கமெண்ட் பண்ணும்போது அவள் ஏதாவது சொன்னா அப்படின்னா இருமா ஒரு நிமிஷம் இருமா 2 நிமிஷம் இருமான்னு கேட்டு செய்வேன். அப்போது அந்த மாதிரி டைமெல்லாம் இவ கொஞ்சம் மிஸ் பண்ணுறா போல். நேற்று சொல்கிறா இந்த மாதிரி இந்த டைமில் என் கூட பேச மாட்டேன், கோவப்படுவேன் கோவப்படுவேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
இருமா இருமா
இதுக்கப்புறம் இவளுக்கு சரி அமைதியாக இருக்கு.
இருமா.
இதுக்கப்புறம் இவளுக்காகையுமே நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா அவர் வேற இல்லைங்களா. அவர் இருந்தார் அப்படின்னா நான் எப்பயாவது வேலை செய்யும்போது இந்தங்க நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு கொடுத்துருவேன். இதுக்கப்புறம் தனியாக சமாளிக்க வேண்டியது பெரிய கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவ இப்போது நான் பண்ணுற தப்பெல்லாம் என்கிட்ட சொல்கிறாள், அது வேற கஷ்டமாக இருக்குது. நீ இந்த டைமில் என் மேலே கோவப்படுற, நீ இந்த டைமில் இப்படி பேசுகிறேன்னு வேறு சொல்கிறா. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தது வந்து அண்ணா ரீச் ஆகிட்டாங்களான்னு கேட்டிருந்தீங்க. நான் ஏன்னா வீடியோவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் 7 மணிக்கு ட்ரெயின் இருக்குன்னு. ஆனால் நேற்று அந்த ட்ரெயின் பேலசூர் ஸ்டேஷனுக்கு வந்ததே 10:30 ஆயிடுச்சுங்களாம். 10:30க்கு மேலே தான் அவங்க போயிருக்காங்க. காலைல ஒரு 6 மணிக்கு மேலே கரெக்டாக நான் ஃபோன் பண்ணலான்னு இங்கே ஃபோன் பண்ணிவிட்டு டிக் டிக்குன்னு சவுண்டு கேட்கும்போதே சேம் டைமில் மாமனாருமே ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல். அவங்க சொன்னாங்க நைட்டு 10:30க்கு மேலே ஆச்சு, 6 மணிக்கு மேலே தான், அதுவும் ஒடிசாக்குள்ளேயே பரம்பூர் டிஸ்ட்ரிக்னு ஒரு டிஸ்ட்ரிக் இருக்குது, அங்கே போயிட்டுருக்கிறதா சொன்னாங்க. எப்படியுமே இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு ஆகலாம், எப்போ ரீச் ஆவாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்க எந்த இடத்துக்கு போகிறாங்கன்னு கேட்டிருந்தீங்க. உண்மையாகவே லைவ்ல உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், இப்போ மறந்துட்டேன். ஏன்னா இடமெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அதை விட அந்த இடத்தோட பேருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களா, அதனால் மறந்துட்டேன். நான் அங்கே போனதுக்கப்புறம் சொல்கிறேன். என்ன வேலைக்கு போகிறாங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நாங்களும் பெங்களூரில் இருக்கோம், எந்த இடம்னு சொல்லுங்கள், நாங்களும் ஏதாவது தேவை அப்படின்னா ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி உறவெல்லாம் கிடைக்கிறதுக்கு நாங்கள் உண்மையாகவே ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அவங்க இன்னும் போகலை, அங்கே போனால் தான் தெரியும் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு. சில பேர் வந்து ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்கிறாங்க. வேலைக்கு கூப்பிட்டவங்களே அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நானும் கேட்டேன், உனக்கு வந்து உட்காந்துக்கிட்டே வேலை செய்யணும்னா உட்காந்துக்கிட்டு வேலை செய்கிற மாதிரியும் இருக்குது, எந்த மாதிரி வேலை செய்கிறாங்கன்னு தெரியல, உன்னோட இஷ்டம்தான், நீ ஹார்ட் ஒர்க் செய்யணும் அப்படின்னா செய்யலாம், இல்லை நார்மலான வேலை செஞ்சாலும் செய்யலான்னு சொல்கிறாங்க. எனக்கு உண்மையாகவே தெரியல. நான் அங்கே போனதுக்கப்புறம் இடம் எப்படி இருக்குது, தங்குற இடம் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வேணால் வீடியோ எடுத்து காமிக்க சொல்கிறேன். நேற்று அவர் ஸ்டேஷனில் எடுத்த ஃபோட்டோவுமே எனக்கு சென்ட் பண்ணி தான் நான் தம்ப்நெயிலில் அப்லோட் பண்ணேன். அதனால் அங்கே போனதுக்கப்புறம் உங்ககிட்ட எல்லா டீட்டெயிலுமே சொல்கிறேன். பெங்களூரில் இருக்க இப்போ இல்லை, பெங்களூரில் இருக்க எல்லாருமே நாங்கள் பெங்களூரில் இருக்கோம், நல்ல இடம்தான், நீங்களே அங்கே வந்துட்டீங்க அப்படின்னா பாப்பாவை நல்லா படிக்க வைக்கலாம், இடம்லாம் சூப்பர், அதுக்கப்புறம் கிளைமேட்டுமே அங்கே கொஞ்சம் கூலாக தான் இருக்கும்னு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
Bye bye.
நான் வந்து பாதி பேருக்கு ரிப்ளை பண்ணியிருப்பேன், பாதி பேருக்கு இன்னும் ரிப்ளை பண்ணல. ஏன்னா மேடம் அங்கன்வாடியிலேருந்து வந்ததுலேருந்தே வெயிலில் அவளை அலைய விடக்கூடாதுன்னு அவள் பக்கத்துலேயே இருக்கேன் இப்போது எல்லாம். அதனால கொஞ்சம் டே டைமில் டைம் இல்லை. அதை விட காலையில் சமைச்சிட்றேங்களா, சாயங்காலம் என்னால் சமையலும் பார்த்துக்கிட்டு பாப்பாவையும் கவனிச்சுக்கிட்டு வீடியோ எடிட் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் சீக்கிரமாக வீடியோ எடிட் பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு 6:30 7 மணியை போல் நான் ஏதாவது ஃப்ரை பண்ணிக்குவேன்.
அம்மா
ஏன்னா நைட்டில் வந்து பழைய சோறுங்களா, இப்போது ஈவினிங் விலாக் இந்த மாதிரி வேறு மாறுது. அதை விட தேஜுவோட அப்பா எப்போதுமே நைட்டில் பழைய சாதம் சாப்பிடணும் அப்படின்னாருன்னா எப்போதுமே நைட்டில் அவர் கொஞ்சம் நான்வெஜ் தேடுவார். மீன், எந்த மீனாக இருந்தாலும் மீன் வாங்கிட்டு வரலாமா, மீன் வாங்கிட்டு வர சமைக்கிறேன் அப்படி தான். அவருக்கு வந்து மீன், கருவாடு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் டெய்லியும் சாப்பிட சொன்னாலும் சலிக்காமல் சாப்பிட்றவங்க.
சலிக்காம
அதனால் அவங்க இருக்கும்போது அவங்களுக்காக நான் சமைக்கணும் அப்படின்னு வேறு மாதிரி ரொட்டீன் போகும்.
அதில் வேற மாதிரி ரொட்டி வாங்க.
இப்போ வந்து அவங்க இல்லை,
இப்போ அது இல்லை.
சும்மா நான் தம்பி மாமனார் மட்டும்தானே. மேடம் சில நேரம் நல்லா சாப்பிடுவாங்க, சில நேரம் எனக்கு குழம்பு வேணாம் சின்ன வெங்காயம் தான் வேணும்னு சொல்லுவாங்க. அதனால வேறு மாதிரி போகும்.
வேறு சொல்லலாம், வேற மாதிரி போகும்.
டே ஃபுல்லாக செக்யூரிட்டியாக இருந்து பாப்பாவை பார்த்துக்கணும்.
பாப்பாவுக்கு பாட்டு இருக்கணும்.
நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே சொல்கிறேன், இதை சொல்லு பார்ப்போம். நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே சொல்கிறேன், சொல்லு சொல்லுமா. அப்போ மிஸ் பண்ணலையாம்மா?
மிஸ் பண்ணிட்டேன்.
மிஸ் பண்ணிட்டியா? சரி, நானும் அப்பா கூட ஊருக்கு போவா? நம்ம ரெண்டு பேரும் போவோமா? அதுக்கு மட்டும்ங்கிற. சரி, நான் தாத்தா வீட்டில் கொஞ்ச நாள் இருக்கேன், நீ இங்கே மாமனார் பார்த்துக்கிறியா? சச்சி சும்மா சொன்னேன். அதுக்கப்புறம் இதை வந்து நிறைய பேர் நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லுவீங்க, ஆனால் இதனால நாங்கள் கஷ்டப்படுறது உங்ககிட்ட சொல்கிறேன்.
கட்டுப்பாடு அஞ்சு.
இருமா கொஞ்சம் இறங்கு, இப்போ எதுவும் பேச வேணாம், ஒரு நிமிஷம், இல்லாட்டி உட்காந்துரு, எதுவும் பேசக்கூடாது சரியா? அமைதி. என்ன அப்படின்னா ரீசன்ட் வீடியோஸில் ஒரு 2-3 வீடியோ
நானும் கட்டுறதுமே.
அதுக்கப்புறம் ஒரு 2-3 வீடியோவில் வந்து நீங்கள் மற்றவங்க மாதிரி குறை சொல்ல மாட்டேங்கிறீங்க, உங்கள் வீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக ரன் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க. அதனால் எனக்கு ப்ராப்ளம் இல்லைன்னு இல்லை, எனக்கும் ப்ராப்ளம் இருக்குது. நானுமே வீடியோவில் கம்ப்ளைண்ட் பண்ணது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு டைம் மாமியார் இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தப்போ நிறைய பேர் நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், ஃபேமிலினா இப்படி தான் சொல்லி புரிய வச்சுருந்தீங்க. அது ஒன்று ரீசன். இன்னொன்று வந்து இதெல்லாம் பழகிருச்சு எனக்கு. ஆனால் இருந்துமே சில நேரம் என் உரிமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அது உண்மைதான். ஏன்னா இந்த அளவுக்கு அவங்களுக்கு வேணும் வேணாங்கிறத தெரிஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே சில நேரம் வந்து எனக்கு மரியாதை இல்லை. அப்படிங்கிறப்போ என் உரிமையை விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா நான் அடிமையாக தான் இங்கே இருக்கணும். அது ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து எப்போதும் அலறதுக்குமே எனக்கு பிடிக்கல. ஏன்னா நேற்று போட்ட வீடியோவில் வந்து ஒருத்தவங்க எனக்கு கமெண்ட் பண்ணது வந்து, எங்களுக்கு யாராவது நெகட்டிவாக கமெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஒன்று பொண்ணுங்களாக இருந்தால் சில பேர் வந்து நீ அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தினல அதனால் உனக்கு இது வேணும்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா பசங்க பேர் ஐடியிலேருந்து என்ன வரும்னா, இதை வந்து ஓப்பனாக சொல்லலாமான்னு தெரியல. நானும் என் ஹஸ்பண்டும் ஒன்றா இருக்கிறோம்ல, அதை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. எனக்கு உண்மையாகவே புரியல. அவங்க எப்படின்னா, உனக்கு இந்த பசங்க தான் வேணுமா, இந்த பசங்க தான் சந்தோஷம் கொடுப்பாங்களா, இந்த மாதிரி கேட்குறாங்க. அதில் வந்து அப்படி பேசுகிறவங்களுக்கு நான் ஒரு ரிப்ளை பண்ணுறேன். என்னென்னா, நீங்கள் தமிழ் நியூஸ் எதுவுமே கேட்டது இல்லையா? இல்லை தமிழ் கேசஸ் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? இந்த மாதிரி இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. தமிழ் பொண்ணு தமிழ் பையன் கல்யாணம் பண்ணியே பொண்ணு இந்த மாதிரி தப்பு பண்ணுறான்னு கேஸ் இருக்குது. பையன் இந்த மாதிரியெல்லாம் ஏமாத்துறாங்க, பொண்ணுங்க தப்பு சொல்கிறாங்க. லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே லவ் ஃபெயிலியர் வந்து ஒரு சைடு பொண்ணு ஏமாத்துறாங்க, இன்னொரு சைடு பையன் ஏமாத்துறாங்கன்னு நிறைய பார்த்துட்டேன். அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ளே கல்யாணம் பண்ணுறவங்களுக்குமே நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நாங்கள் அங்கேருந்து இங்கே லவ் பண்ணி வந்து கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் அனுபவிக்கணும்னு இல்லைங்க. தமிழ்நாட்டிலையுமே அரேஞ்ச் மேரேஜ்லேயும் பிரச்சனை இருக்குது, லவ் மேரேஜ்லேயுமே பிரச்சனை இருக்குது. அப்போது நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இங்கே வந்து கஷ்டப்படுறோம் உண்மை. நீங்கள் எங்களை பிடிச்சி நாங்கள் இந்த மாதிரி இருக்கிற நிலமையோ இங்கே இருக்கிற கல்ச்சரோ நீங்கள் தெரிஞ்சுக்கிறனால இந்த மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பிடிக்கல அப்படின்னா பார்க்காதீங்க வீடியோ. அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்துனேன்னு பேசினேன் அப்படின்னா ஆமாம், உணர்ந்தவங்க புரிஞ்சவங்க சொல்கிறாங்கன்னு சரிங்கன்னு கேட்டுட்டு போயிடலாம். அந்த ஒன்றா இருக்கிற விஷயத்த பற்றியே பேசுகிறீங்களே, இதெல்லாம் உண்மையாகவே உங்கள் சிஸ்டர்கிட்ட நீங்கள் பேசுவீங்களா? ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம இப்போ ஒருத்தவங்களை வாழ வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்வோம். அதை நீ வார்த்தையால் இன்னொருத்தவங்க கொல்றீங்க அப்படின்னா நீங்கள் அதே வார்த்தையால் உங்களை கொல்றதுக்கு ஒரு நாள் நீங்கள் ரெடியாக இருங்கன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. இது வந்து என்னோட லைஃப் எல்லா எக்ஸ்பீரியன்ஸ்லையுமே நான் சொல்கிறேன். சில நேரம் தேஜுவுமே என்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்டு அடம்பிடிக்கிறதா இருக்கட்டும், ஏன்டா இவ இப்படி பண்ணுறாளே நான் கோவப்படுறதா இருக்கட்டும், அப்பயுமே நான் உணர்றது வந்து நான் அம்மாவை இந்த மாதிரி கஷ்டப்படுத்தியிருப்பேன், அதனால எனக்கு இருக்குது. ஏன்னா அம்மா ஒரே ஒரு இன்சிடென்ட் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. என்னோட தங்கச்சி வயிறில் இருக்கும்போது டெலிவரி பெயினில் அம்மா காட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் தூரம் தான், டெலிவரி பெயின் வந்துருச்சு, அவங்க நடந்து போகணும். நான் தொட்டியில் தூங்கிட்டு இருந்தவளை அவங்க டெலிவரி பெயினில் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ நீங்கள் யோசிங்க, மாடு அப்போல்லாம் மாடு மேய்ப்பாங்க, மாடையுமே ஓட்டிட்டு தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மாடு முன்னாடி போயிருக்கும், அம்மா டெலிவரி பெயினில் அழுதுகிட்டு நடந்துட்டு போயிட்டுருப்பாங்க. என்னை வேற எழுப்பியிருக்காங்களா, நான் நடக்கிற பொண்ணு தான், 2 வயசு 2.5 வயசு இருக்கும் அப்போ எனக்கு. நான் வந்து அம்மாவை தூக்கு தூக்குன்னு அவ்வளோ ஒரு டார்ச்சர் பண்ணேன். அது சில நேரம் பாப்பாவுமே என்ன பண்ணுவா. ஏன்னா அது வந்து அம்மா ஆகும்போது நம்ம என்னென்ன கஷ்டம் கொடுத்தோம் அப்படிங்கிறது நம்மளை நம்ம பொண்ணுங்க கொடுக்கறத வச்சு நம்ம புரிஞ்சு பொண்ணு இருக்கும்ல, அதே மாதிரி தான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். யாரையுமே யாரோட வீடியோவாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு பர்சனையுமே நீங்கள் பார்க்குறீங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணுங்க. அவங்கள எது கஷ்டப்படுத்துறீங்க? அதுவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்துலலாம் நாங்கள் ஒன்றும் இங்கே ரொம்ப அழகனையோ இல்லை பணக்காரனையோ அந்த மாதிரியெல்லாம் பார்த்து வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணலை. நான் எல்லாருமே தமிழ்நாட்டிலையுமே கூட லவ் பண்ணும்போது ஒரு மாதிரி இருக்காங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருக்காங்க. அந்த மாற்றத்தை ஏற்றுக்கிட்டு லைஃப் லாங் அதை ரன் பண்ணி குடும்பத்தை சரியாக பார்த்துக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே முடியலன்னு டிவோர்ஸ் வாங்குறவங்களும் இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் பொண்ணும் செய்கிறவங்களும் இருக்காங்க, பசங்களும் இருக்கீங்க. அதுக்காக இப்படியெல்லாம் மற்ற விஷயத்தில் என்ன வேணாலும் கேட்கலாம். இப்போது உனக்கு தமிழ் பையனே கிடைக்கலையான்னு கேட்குறது கூட ஓகே. அதுக்காக ஒன்றா இருக்கிற விஷயத்தை பற்றி ரொம்ப தப்பு தப்பாலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. அது இன்னொரு நாள் உங்களுக்கே கூட அது அமையலாம். அப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணும்போது எங்களோட கஷ்டம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். பேட் கமெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே அந்த நாங்கள் எங்கள் ஹஸ்பண்டு கூட ஒன்றா இருக்கிற விஷயத்த வச்சு மட்டுமே தப்பாக பேசுகிறாங்க. அதனாலயே எதையும் ஓப்பனாக பேசியோ இல்லை அழுதோ எங்களுக்கு வீடியோவில் சொல்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. இருக்கிற உண்மையான பிரச்சனையை சொல்கிறோம் அப்படின்னா சப்போர்ட் பண்ணுறவங்களும் நீங்கள் இருக்கீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்களுமே இந்த மாதிரி கல்யாணம் பண்ணியுமே இப்படியெல்லாம் சர்வை பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் எங்களை பிடிச்சி சப்போர்ட் பண்ணுறீங்களா, அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். பிடிக்கலன்னா வேணாம், பார்க்காதீங்க, அதுதான் நல்லது. யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க. இன்னொரு நாள் அது உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் ரெடியாக இருக்கணும்னு மனசில் வச்சுக்கோங்க. அது என்னோட சாபம்லாம் இல்லை, அது நடக்கும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரே ஒருத்தவங்க தான் கமெண்ட் பண்ணாங்க, ஆனால் கண்டிப்பாக வீடியோவில் சொல்லணும்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சரண்யா சிஸ்டர் திடீர்னு சென்னைக்கு போனதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவங்க செஞ்சது கரெக்டாக இல்லையாங்கிறத வீடியோவில் கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து அது அவங்களோட லைஃப், அதனால் அதை நம்ம ரொம்ப டீப்பாக எதுவும் பேசக்கூடாது. ஏன்னா அந்த நிலமையிலேருந்து கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதோட வலி தெரியும். நம்ம பார்க்குறவங்க அவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டாலுமே நம்ம எதுவும் தனியாக டிசைட் பண்ணக்கூடாது. இருந்தாலும் லைஃப்பில் எந்த ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னாலுமே இப்போது கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே ஹஸ்பண்டோட பெர்மிஷன் வேணும் வேணான்னு முடிவு பண்ணுறவங்க சில பேர் இருக்கீங்க. ஆனால் நம்மளோட ஒப்பீனியனை கேட்குறவங்களா இருந்தா, நம்மளோட ஆசைக்கும் சப்போர்ட் பண்ணுறவங்களா இருந்தா அவங்களோட ஒப்பீனியன் அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணுறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. அதனால ஏன்னா இப்போ நம்ம குழந்த எனக்கு இவ்வளோ ஆசை இருக்குன்னு நம்ம எப்படி யோசிக்கிறோமோ அதே மாதிரி அவங்களுக்கும் இருக்கும், என் பையனை இந்த மாதிரி வளர்க்கணும் இப்படி இருக்கணும்னு. ரெண்டு பேரோட ஆசையுமே சேர்ந்து இருந்தால் தான் அந்த லைஃப் நல்லா இருக்குமே தவிர நான் பிள்ளை பெற்றுட்டேன் அப்படிங்கிறக்காண்டி என் இஷ்டம் போல் இருக்கிறது கொஞ்சம் ரேர் தான். என்னதான் நீங்கள் சந்தோஷமா இருங்களேன், அவங்க மனசில் அந்த வலி கொஞ்சம் இருக்கும். அது எப்போ மாறும் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த வலியை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அது அங்கே தானே இருக்கும். நம்மளே அப்படி தானே, நம்மளை இப்போ ஒரு வார்த்தை பேசி யாராவது கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக மறக்க முடியாதுல்ல. அதை லைஃப் லாங் அவங்களோட ஆசை பண்ணவே முடியாத மாதிரி நம்ம ஏதாவது ஒரு டிசிஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
Hello?
அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட ஆசையை சப்போர்ட் பண்ணுறவங்க, நம்மளோட ஒப்பீனியனையும் வேணும், நம்மளோட சந்தோஷத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணுறதுல தப்பு இல்லை.
No, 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 no.
என்ன ஒரு முடிவாக இருந்தாலும் ரெண்டு பேரும் ஈக்குவலாக எடுங்க சிஸ்டர் ப்ளீஸ். அது வந்து நீங்களே வீடியோவில் சொல்லியிருக்கீங்க, என் ஹஸ்பண்டு மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைன்னு. நான் வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்க நான் சொல்லலை. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ரெண்டு பேருமே கன்சல்ட் பண்ணி நல்ல முடிவாயிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் அனுப்பின எல்லா கமெண்ட்ஸ்லேயுமே நான் ரொம்ப ஹாப்பி. ஓகே, எனக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு டே விலாகில் பார்ப்போம்.